ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழில் பார்த்து வந்திருப்பீங்க. ஸோ இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா, அதாவது பெட்ரோல் போனஸ் ORDER, இந்த ஆப்ஷன் சென்னையில் இப்போ கொடுத்துருக்காங்க. ரீசெண்ட் டைமில் வந்து ஒரு 1 வீக்காக வந்து ஒர்க் ஆகிக்கிட்டு இருக்குது. இதை வந்து நான் முதல் முறையாக வந்து பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா வண்டி பஞ்சர் ஆகிடுச்சு, அதனால் அதை பண்ண முடியல. நேத்திக்கு மறுபடியும் இந்த ஆப்ஷனை பயன்படுத்துகிறேன். ஸோ அதோட எப்படி சொல்கிறது அனுபவத்தை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த ஆப்ஷனை நமக்கு பயன்படுத்தினா நமக்கு லாபமாக நட்டமா அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதுக்கப்புறம் வந்து இதை பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த பெட்ரோல் போனஸ் ORDER அப்படிங்கிறது வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, ஒரு கிக்ஸு, அது ஒரு கிக்ஸ்னால் இன்றைக்கி டோட்டலாக வந்து ஒர்க் பண்ணுறீங்க. இன்றைக்கி ஒரு 6 கிக்ஸு, 7 கிக்ஸு இல்லை 12 கிக்ஸ் ஒர்க் பண்ணுறீங்கன்னா லாஸ்ட் கிக்ஸில் நீங்கள் உங்களுக்கு ஆர்டர் முடியும் பார்த்தீங்களா? இப்போ உதாரணத்துக்கு 9 to 10 அந்த கிக்ஸ் முடியுது. முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஆர்டர் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரமாக ஆப் ஆன்லைனில் இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் வந்து நார்மல் ஆர்டர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆர்டர் வரலன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகும். இந்த பெட்ரோல் போனஸ் ORDER அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து பாப்அப் ஷோ ஆகும். ஓகேங்களா? இந்த பெட்ரோல் போனஸ் ORDER வந்து நம்ம கட்டாயம் எடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவையில்லை. ஸோ நமக்கு விருப்பப்பட்டால் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நான் தான் சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த ஆப்ஷனை நான் பயன்படுத்தி பார்க்கணும் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதுனால நான் ட்ரையல் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்லலான் இருந்தேன். ஸோ ஏன்னா இது சம்மந்தமான வீடியோவை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜொமேட்டோ ஆப்லேயே வந்து கொடுத்துருக்காங்க, ட்ரைனிங் வீடியோ வந்திருக்கு. நீங்கள் புரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் நேற்றுக்கு ஓட்டுனதை வச்சு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், ஸ்க்ரீனில் ஒன் சைடு பண்ணுறேன் பாருங்கள். ஓகேங்களா? அதில் ஒரு சில ரெக்கார்ட் பண்ண முடியல, டக்குன்னு கட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இந்த பாப்பப் வருது பார்த்தீங்களா, ஒரு பாப்பப் இந்த கிக்ஸ் முடியாம போச்சுல, கிக்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமா ஒன்று உங்களுக்கு லாஸ்ட் ஆர்டர் வந்து 10 மணிக்கு ஆன்லைனில் 10:00 வரைக்கும் ஆன்லைனில் இருக்குது, இன்னொரு ஆர்டர் வந்துருச்சுன்னா அது முடிச்சதுக்கப்புறம் இந்த பாப்பப் வரும். அப்படி இல்லைன்னா 10 மணிக்கு கிக்ஸ் முடிஞ்ச உடனே இந்த ஆர்டர் எதுவும் அசைன் ஆகாமல் இருந்துச்சுன்னா இந்த பாப்பப் வரும். இல்லை இந்த பாப்பப்பே எனக்கு வரலன்னா பிரச்சனையெல்லாம் விட்டுருங்க. இந்த பாப்பப் வந்துச்சுன்னா யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது வந்து நமக்கு ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத நான் நேற்று ஓட்டினேன். பட் எனக்கு கிட்டத்தட்ட அது ஒர்த்து இல்லை தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் அப்படி பார்த்துட்டே இருக்கேன். நான் இருந்தது லாஸ்ட் ஆர்டர் பார்த்து ட்ராப் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகர் போனேன். பெசன்ட் நகர்லேருந்து பிக்கப், அதாவது எங்கே தெரியுமா கேட்பாங்க, நீங்கள் ட்ராப் பாயிண்ட் எங்கே போகணுன்னு கேட்பாங்க. நம்ம ஹோம் லொக்கேஷன் ஏற்ற மாதிரி காமிப்பாங்க. நான் பெசன்ட் நகர்லேருந்தேன் நான் அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு 2 ஆப்ஷன் கொடுத்தாங்க. ஒன்று அடையார் ட்ராப் பாயிண்ட் கேட்டுச்சு, அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா டி நகர் கேட்டுச்சு. நான் என்ன பண்ணேன், அடையார் ட்ராப் பாயிண்ட் கொடுத்தேன். ஸோ ட்ராப் அடையார் தான் கொடுத்தேன். ஆனால் பிக்கப் அடையார்லேயே கொடுத்தாங்க. சரி, அப்போ நான் நினச்சேன் பிக்கப் அடையாரில் கொடுத்து ட்ராப்பும் அடையார்லேயே கொடுப்பாங்கன்னு நினச்சா அப்படி தான் இல்லை. ஆர்டர் அசைனாக முச்சில் காமிச்சது அப்படி தான் காமிச்சாங்க. ட்ராப்பு காமிச்சு அடையார்னு காமிச்சு பிக்கப்பும் அடையார் தான் காமிச்சாங்க. நீங்கள் நல்லா பாருங்கள், ஸ்க்ரீனில் தெரிஞ்சிருக்கும் 38 ரூபா அப்படின்னு ஒரு, அதாவது அந்த சர்ஜோட போட்டிருந்தாங்க அமௌண்ட்டு. ஆனால் ஆர்டரை ஆனால் அது உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, கிலோமீட்டர் 2.5 கிலோமீட்டர் பிக்கப் அண்ட் 7 kilometre ட்ராப்னு காமிச்சிருந்தாங்க. மொத்தத்தில் வந்து 10 கிலோமீட்டர்கிட்ட ஏதோ வந்துச்சு கணக்கு. லாஸ்ட்டு ட்ரிப் எண்ட் பண்ண முடிச்சல 10 கிலோமீட்டருக்கு நமக்கு ஏர்ன் பண்ண அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் காஸ்ட், அதாவது 10 கிலோமீட்டருக்கு பெட்ரோல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 38 ரூபா அப்படிங்கிறத ஒதுக்கியிருக்காங்க. அதுவும் அந்த ஒரு 6 ரூபா ஏதோ சர்ஜின்னு போட்டிருப்பாங்க. அந்த காசு இல்லைன்னா 32 ரூபா எவ்வளோ வரும்னு நினைக்கிறேன். இதுதான் நேற்றுக்கு நடந்தது. ஓகேங்களா? இதனால் அந்த பெட்ரோல் காஸ்ட் ஆர்டர் நம்ம யூஸ் பண்ணால் நமக்கு ஒர்த்தாக கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. நான் அந்த 10 கிலோமீட்டர் நான் வீட்டுக்கு சும்மா கூட போயிருக்கலாம் போல் இருக்குது. தேவையில்லாமல் டைமை வேஸ்ட் பண்ணி அங்கேருந்து அந்த ஆர்டரை பார்த்தீங்கன்னா என் நான் அடையாறுலேயே முடிஞ்சிரும் பார்த்தா அது அடையாறில் முடியல. அங்கேருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா கந்தஞ்சாவடி போய் ட்ராப் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அந்த ஆர்டரை கந்தஞ்சாவடியில் ட்ராப் பண்ணிட்டு வீட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு 7 கிலோமீட்டர் எம்டியாக தான் போகணும். என்ன வேலை அது? அதுக்கு நான் இங்கேருந்தே சும்மாவே போயிருக்கலாமே வீட்டுக்குன்னு தோணுச்சு. எக்ஸ்ட்ரா 1 ஹவர் டைம் ஆயிருந்துச்சு. 38 ரூபா அப்படிங்கிறது நான் எனக்கு 38 ரூபா. அதாவது அந்த லேட் நைட்டில் அந்த ஆர்டருக்கு அவங்க வந்து 8 ரூபா கிலோமீட்டர் கொடுத்தா கூட 10 கிலோமீட்டருக்கு 80 ரூபா வந்திருக்கும். ப்ளஸ் வந்து சர்ஜ் போட்டிருந்தாங்கன்னா எவ்வளோ ஒரு அமௌண்ட் வந்திருக்கும். இது நான் யூஸ் பண்ணனால பார்த்தீங்கன்னா ஒரு டெலிவரி பார்ட்னருக்கு ஒரு ஆர்டராக போக வேண்டியதை அதை நான் யூஸ் பண்ணி அதை வேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறத எனக்கு தோணுச்சு. இருந்தாலும் ஒரு ட்ரையல் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் நேற்றுக்கு ட்ரையல் பண்ணி சாம்பிள் ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுக்கணுக்காக தான் கொடுத்தேன். இதில் வச்சுருக்கேன். பெட்ரோல் காஸ்ட் ஆர்டர் வந்து உண்மையிலே அது ஒர்த்தே கிடையாது. நீங்கள் அதை யாரும் தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. ஒரு டெலிவரி பார்ட்னரோட ஆர்டரை வந்து நம்ம வந்து வீணாக மட்டமான ரேட்டுக்கு நம்ம டெலிவரி பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. தயவு செஞ்சு அதை யாரும் பயன்படுத்தாதீங்க. பெட்ரோல் காஸ்ட் ஆர்டரை வந்து விட்டுருங்க. அது யார் ஒரு டெலிவரி பார்ட்னருக்கு ஆர்டராக போயிட்டு அவங்க பண்ணால் கூட பிரயோஜனமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த ஆர்டர் பெட்ரோல் காஸ்ட் ஆர்டர்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு ஒரு ஆர்டருக்கான அமௌண்ட் கொடுத்தா நம்ம யூஸ் பண்ணலாம். பட் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து 10 கிலோமீட்டர் போய் 38 ரூபாய்க்கு ஒரு ஆர்டர் நான் டெலிவரி பண்ணால் அதில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. தேவையில்லாத ஒரு வேலையை பார்த்தேன்னு நினைக்கிறேன். பட் ஒரு அனுபவம் தானே, அந்த அனுபவத்தை ஷேர் பண்ணுறதுக்காக தான் அந்த வீடியோ பண்ணியிருக்கேன். கிடச்சிது நேற்றுக்கு, ஸோ பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஓகேங்களா? உங்கள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் இந்த தப்பை நான் பண்ண மாட்டேன், நீங்களும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ல வரேன். ஓகேங்களா? ஓகே நண்பா, வழக்கம் போல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. இன்னொரு வீடியோ ஒன்று இருக்குது, அது நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, பாய்.